TN news நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகரும் திரு சின்னப்ப கணேசன் அவர்கள் நம்ம இணைந்திருக்கார் சார். வணக்கம் சார்.
வணக்கம். Tnnews24 நெஞ்சங்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
appavu அவர்கள் பார்த்தீங்கன்னா வெளிமாநிலத்துக்கு போய் ஒரு சர்ச்சையான பேச்சு பேசியிருக்கார் சார். இப்போ பேசும் பொருளாக இருக்கு. பார்த்தீங்கன்னா நான் சார் என் தம்பி தான், அவருக்கு வந்து இப்படின்ற மாதிரி அந்த annauniversity அந்த அவர் குற்றவாளியை வச்சு ஒரு தரப்பு பேசியிருக்காரு. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அது குற்றவாளிகளுக்கான அரசாங்கம், குற்றவாளிகளுக்கான சபாநாயகர், அவர்கிட்ட வேற என்னதை எதிர்பார்க்க முடியும் சொல்லுங்க? அவங்க குடும்பத்துல உள்ளவங்க தான் அங்க கனிம வளங்கள் எல்லாம் வெட்டி கேரளாவுக்கு கடத்திட்டு இருக்காங்க. சட்டத்துக்கு புறம்பா தான் செய்துட்டு இருக்காங்க. அரசு அனுமதித்ததை விட அதிகமா தான் வாரி சுருட்டிட்டு போறாங்க. அப்ப இவர்கிட்ட வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? அதாவது ஞானசேகரன் அண்ணா பல்கலைக்கழகத்துல 19 வயசு மாணவியை சீரழிச்சவன், அதை மட்டும் அவன் செய்யல. இருந்தாலே இதை மாதிரி இன்னும் எத்தனை பேரை சீரழிச்சான்னு தெரியாது. இந்த ஒரு மாணவிகிட்டே அவன் கொடுத்த அந்த மாணவி கொடுத்த வாக்குமூலத்துல என்ன சொல்லியிருக்காங்க? நாங்க எங்கெல்லாம் கூப்பிடுறோம் அங்கெல்லாம் வரணும், யார் யாருக்கெல்லாம் முந்தான விரிக்க சொல்றோமோ அங்கெல்லாம் முந்தான விரிக்கணும். இதுதானே அவங்க சொன்ன பாயிண்ட், அதானே சாராம்சம் அதானே. இதே மாதிரி எத்தனை ஆண்டுகளாக எத்தனை மாணவிகளை இவங்க திட்டம் போட்டு பொறி வச்சு பிடிச்சி இந்த மாதிரி சீரழிச்சிட்டு இருந்திருப்பாங்க தெரியாதுல்ல. அப்போ ஒரு சாருன்னு ஒருத்தன் உள்ள இருக்காங்கிறத அந்த மாணவி சொல்லிட்டாங்கல்ல, அந்த சாரை கண்டுபிடிக்கணுமா வேண்டாமா? அப்ப சாரு திமுக காரன், அவ்வளவுதான். இப்ப என்ன பொறுத்த வரைக்கும் ஞானசேகரனே வந்து மெயின் அக்யூஸ்டா இருக்க வாய்ப்பு இல்லை. வீடியோ எடுக்கிறதுக்காக நடிச்சிருப்பான், அதை அந்த இதை சீரழிச்ச மாதிரி எதை பண்ற மாதிரி இவரு கூட இன்னொருத்தர் வந்து வீடியோ எடுத்திருக்கலாம். இதுதான் நடைமுறையில சாத்தியம். நம்ம என்னதான் இருந்தாலும் நம்மளும் சினிமா துறையில தான் இருக்கோம். ஒரு படம் எடுக்கணும்னா ஒரு பிக்சர் பண்ணணும் அப்படின்னா அது ஒரு இதெல்லாம் வச்சு எடுக்கும்போது இன்னொருத்தன் தானே பண்ண முடியும். நடிக்கிறவனே எப்படி சார் எடுக்க முடியும்? அதான் அந்த பொண்ணு ஒத்துழைக்காத ஒரு சூழ்நிலையில அரைகுறையா ஒத்துழைக்கும் போது எப்படி பண்ண முடியும்? அப்ப இதெல்லாமே வந்து ஒரு பிளான் பண்ணி இன்னும் 1-2 பேர் கூட இருந்துதான் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியும். அதுல நடந்த உரையாடல் அந்த மாணவி சொன்னதாக இவங்களா வெளியிட்ட தகவல் தான் இப்ப பரவிட்டு இருக்கு. அது இதுல எஃப்ஐஆர்ல வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்கு. அந்த அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல முதலாவது கொடுத்த எஃப்ஐஆர்ல அது முதலாவது கொடுத்ததுதான் கரெக்டானது. அது திமுக காரன்னு என்னைக்கு தெரிஞ்சதோ அன்னையில இருந்து இவங்க அப்படியே தடம் புரண்டு போச்சு விசாரணை. சென்னை சிட்டி கமிஷனர் அருண் வந்து அப்படியே எல்லாமே வந்து இந்த குற்றவாளியை காப்பாத்துறதுக்கு என்னெல்லாம் உண்டுமோ அவ்வளவு வேலையும் பார்த்துட்டாரு. இதை வந்து சென்னை ஹைகோர்ட்டே தட்டி இருக்கு. அவருக்கு மேல என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி வலியுறுத்தி இருக்காங்க. அவருக்கு மேல நடவடிக்கை எடுக்க மாட்டேன்னு சொல்லி தான் இவங்க சுப்ரீம் கோர்ட்டு போயிருக்காங்க. இவ்வளவு தூரம் பண்ணிருக்காங்க. ஒரு அயோக்கிய பயலை காப்பாத்துறதுக்கு அவன் தம்பின்னு சொல்றாங்க. அவன் தம்பி அயோக்கியன்னா நீங்க அதை விட அடி முட்டாளெல்லாம் இருப்பீங்களா? அதை விட பெரிய கொடூரமான அயோக்கியனா தானே இருக்க முடியும் இந்த கும்பலே. அதுதான் அவங்க சொல்ல வராங்க, அவ்வளவுதான். அவன் அப்ப சபாநாயகர் எப்படின்னா அப்ப முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் இப்படித்தானே இருப்பாங்க. இப்படிதான் இருக்காங்க. அதான் அவர் சொல்லாம சொல்றாரு. தம்பிங்கிறாரு, உடன்பிறப்பேன்னு சொல்லுவார்ல கருணாநிதி, அந்த உளுந்தம் பருப்பை இவரு சொல்றாரு, தம்பின்னு சொல்றாரு. அப்படின்னா தம்பி இப்படிப்பட்டவன் அப்படின்னா அண்ணன் மட்டும் எப்படிப்பட்டவரா இருப்பாரு? அண்ணனும் அதே அந்த யோக்கியத்தில தானே இருப்பாங்க. கேவலமான கட்சி சார், ரவுடி கட்சி சார் இது.
இந்த குற்றவாளிகளுக்கான ஆட்சியை நடத்திட்டு இருக்காங்க. அதுக்கு பேர் திராவிடியா மாடல்னு வேற வச்சிருக்காங்க. கேவலமான ஒரு ஆட்சியை நடத்திட்டு இருக்காங்க. அங்கங்க குடிச்சு நாசமா போயிட்டு இருக்காங்க. அவன் அந்த தமிழச்சி எல்லாம் தாலி எடுத்து முண்டச்சி ஆயிட்டு இருக்காங்க. இவங்க என்னடானாக்கி இன்னமும் வந்து மக்கள் என்ன 1000 ரூபாய் 500 ரூபாய் கொடுத்து ஏமாத்திடலாம்னு நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. எத்தனை காலம் தான் ஏமாத்த முடியும்? வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமா நீங்க பாருங்க, இதுக்கெல்லாம் தக்க பதிலடி ஓட்டுச்சீட்டு மூலமா கொடுக்க போறாங்க மக்கள். நடக்கும், கண்டிப்பா நடக்கும் இது.
இந்த வீடியோ வந்து வெட்டி ஒட்டி இருக்காங்கன்ற மாதிரியும் சொல்றாங்க சார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஞானசேகரை சொல்ல அங்க வந்து இந்த கலந்துக்கிட்ட ஒரு ஞானசேகர் தான் அவர்.
ஆமா, ஏற்கனவே வந்து ஞானசேகரன் வந்து இவர் இல்ல, அது முரசொலியில வந்து இவருக்கு திமுகவுல இது இளைஞர் அணியில வந்து மாணவர் அணியில பதவியை வகித்த ஞானசேகரன் இவர் இல்ல அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் ஆதார் கார்டே கொண்டு மேடையில காணிக்கல. இவ்வளவுதான் சார். வெட்டி ஒட்டுனாங்க என்ன, வெட்டுனா என்ன, ஒட்டுனா என்ன சார்? இந்த ஆளு பேசலன்னு சொல்ல சொல்லுங்க சார். ஞானசேகர் தம்பி ஞானசேகரன் சொன்னாரா இல்லையா? நீ இங்க வெட்டி ஒட்டுனாங்கன்னு வச்சிருங்களா? அப்புறம் என்ன புண்ணாக்கு வந்து அந்த வழக்குல வந்து 3 IPS அதிகாரி, பெண் IPS அதிகாரிகளை வச்சு இந்த அரசு, இந்த திராவிடியா மாடல் அரசு வேகமாக விசாரித்து வருகிறது. இது எதுக்கு சொன்னாரு? சம்பந்தம் எல்லாம் எப்படி சொல்ல போறாரு? கட்சிக்காரன் இன்னொரு ஞானசேகரன் சொன்னா அவன் இதை செய்தான் அதை செய்தான் சொல்லி அவனுக்கு பாராட்டு பத்திரம் கொடுங்க, அவனுக்கு வந்து பூங்கொத்து கொடுங்க, வாழ்த்து சொல்லுங்க, பரிசு கொடுங்க, அதை தானே செய்திருக்கணும். ஞானசேகரன் தம்பின்னு சொல்றாருன்னு ஒரு சபாநாயகர் சொல்றாரு சார். அது முதலமைச்சருக்கு மேல புரோட்டோகால் படி கவர்னருக்கு அடுத்த இடத்துல இருக்கு, இவரு தான் இருக்காரு. அந்த இடத்துல இருந்து இந்த மாதிரி பண்றேன்னா அப்ப எந்த அளவுக்கு மட்ட ரகமான ஆட்களை, தகுதியே இல்லாத ஆட்களை கொண்டு போய் சபாநாயகர் ஆக்கி வச்சிருக்கீங்கிறத அந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். முதலமைச்சர் மட்டும் தகுதியானவரான்லாம் கேட்கக்கூடாது. அப்படியே ஆகி போச்சு, என்ன செய்ய, தமிழனுடைய தலையெழுத்து அப்படியே ஆகி போச்சுது. தமிழக மக்கள் நம்ம அணிவிச்சுட்டு இருக்கோம், அவ்வளவுதான். ஆனா இதுக்கெல்லாம் வந்து இவங்களுக்கு தக்க பாடங்கள்.
இப்போ கனிம வளம் கொள்ளைக்காண்டி வந்து ஜாஃபர் சாதின்னு சொல்லி ஒருத்தர் வீடியோ போட்டிருந்தாரு சார். போட்டு அடுத்த நாளே வந்து அவர் வந்து கொலையும் பண்ணியிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க? இந்த மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரி கனிம வளத்துக்கு எதிராக வந்து கொலை செய்யப்பட்டு வர்றதை வந்து எப்படி சார் பாக்குறீங்க?
தூத்துக்குடியில வந்து ஒரு வில்லேஜ் ஆபீசர் அவர் வந்து மணல் கடத்துறதை தடுத்தார். வேற ஒன்றும் அவர் பண்ணல, அது கனிம வளம் தான். அந்த மணல் கடத்துறதை வந்து தடுத்தாரு. வில்லேஜ் ஆபீசர் அலுவலகத்துல வச்சு அவரை வெட்டி கொன்னாங்க. இன்னும் சொல்ல போனா அவர் ஒரு கிறிஸ்டின் நினைக்கிறேன். சிறுபான்மையினர்னு நீங்க சொல்றீங்களா, அந்த அதனாலதான் சொல்றேன். இல்லைன்னா எனக்கு இந்து கிறிஸ்டின்லாம் கிடையாது. தப்பு செய்தவன் குற்றவாளி, பாதிக்கப்பட்டவன் அவனுக்கு நீதி கிடைக்கணும், அவ்வளவுதான். அந்த அடிப்படையில தான் நம்ம பார்ப்போம். அதாவது இதுக்கு முந்தின அரசாங்கம் இருக்கும்போது தான் வந்து களியக்காவளையில வந்து வில்சன் அப்படின்னு சொல்லி ஒரு சப் இன்ஸ்பெக்டரை வந்து வெட்டி கொன்னாங்க. யாரு? வில்சன். வில்சன் யாரு? கிறிஸ்டின். கொன்னது யாரு? முஸ்லீம். அப்ப இந்த இடத்துல வந்து இவர் கிறிஸ்டின், அவர் அப்படியெல்லாம் கிடையாது. அந்த பாதிக்கப்பட்டவருக்கு நீதி கிடைக்கணும். தப்பு செய்தே செய்யறாலும் தப்பு தான், எங்க அப்பா தப்பு செய்யறாலும் தப்பு தான். அந்த கணக்குல தான் நம்ம சொல்றோம். தூத்துக்குடியில இதே மாதிரி நடந்தது. என்ன இவங்க இன்னும் சொல்ல போனீங்கன்னா அந்த வில்லேஜ் ஆஃபீஸரே திமுக தான் ஓட்டு ஒரு ஆளு போட்டு தானே ஆகணும் கண்டிப்பா. அவரே வந்து, ஏன்னா அந்த மாவட்டம் அப்படி, தென் மாவட்டங்கள், அந்த சூழ்நிலை, அவர் சார்ந்த மதம், அதுல சர்ச்சில் சொல்லக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நான் சொல்றேன் என்ன நீதி கிடைச்சது அவருக்கு? எதுவுமே இல்லை. அதே மாதிரி வந்து தென்காசி மாவட்டத்துல மணலை கடத்துறதுக்காக கடத்துறாங்கன்னு சொல்லி ஒரு போலீஸ் சமீபத்துல ஒரு மாசத்துக்கு உள்ளால ஒரு காவலர், அவரு ஏட்டையா, அவர் வந்து நேர்மையான ஆளு, கரெக்டா கண்டி கிண்டியெல்லாம் பிடிச்சு கொண்டு போலீஸ் ஸ்டேஷன்ல விட்டாரு. என்ன ஆச்சுது? கடைசியில அவர் வேலையை விட்டு எனக்கு வேலையே வேண்டாம்ப்பா போங்கன்னு சொல்லி விட்ட அளவுக்கு உள்துறை செயலாளருக்கு லெட்டர் எழுதி போட்டுட்டு போயிட்டாரு. இவ்வளவுதான். இந்த மாதிரி தான் ஒரு கூறுகட்ட ஆட்சியை இப்ப நடத்திட்டு இருக்காங்க. அதுல இந்த ஜகபர் அலி, இவர் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தை சேர்ந்தவர். இவர் ஒரு சமூக போராளின்னு நீங்க எடுத்துடலாம், ஒரு சமூக ஆர்வலர், ஆனா சமூக போராளி. ஏன்னா வந்து தப்புக்கெல்லாம் தட்டி கேட்கிறாருல, அந்த துணிச்சல் அவருக்கு இருக்குல்ல. அவருக்கு பின்புலம் அவர் எந்த கட்சி, அவர் இன்னும் சொல்ல போனா ஒரு அதிமுக. அப்படி நீங்க கட்சி சார்பில் எடுத்தா கூட அதிமுக சார்பில் அந்த கட்சியில இருக்கிறாரு. ஆனா அதை தாண்டி ஒரு பொது சேவை செய்துட்டு இருக்காரு, அதை நீங்க மறுக்க முடியாது. இப்ப கனிம வள கொள்கைக்கு எதிராக தொடர்ந்து அவர் போராடிட்டு இருக்காரு. இவர் வந்து அங்க அப்புறம் அது விளையாட்டுத்துறையில இந்த மாவட்ட அமைச்சூர் கபடி கழகத்தினுடைய செயலாளராகவும் அவர் இருக்கார் புதுக்கோட்டை மாவட்டத்துல. இது அவருடைய இது. இந்த கனிம வளம் இந்த மாதிரி பண்றாங்கிறத பத்தி அவர் ஏற்கனவே போய் கலெக்டரை போய், அதாவது வட்டாட்சியரை பார்த்து வட்டாட்சியர்கிட்ட மனுவை கொடுத்து இந்த புகார் அவங்க கவனத்துக்கு கொண்டு போய், அதுக்கு பிறகு வந்து மாவட்ட கனிம வளத்துறை உதவி இயக்குநர்கிட்ட இந்த விஷயத்தை எடுத்துட்டு போய் அதுலயும் ஒண்ணும் இவங்க நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்ற பட்சத்துல அதுக்கு அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட போய் இந்த புகாரை கொண்டு கொடுத்து அவங்க கவனத்துக்கும் கொண்டு போய் அதுக்கு பிறகு ஒரு 10-15 நாளா எந்த இதுலையுமே பலமுறை இந்த இதை போராடி இருக்காரு. எதுவுமே நடக்காத பட்சத்துல இனிமே வந்து வீடியோ போடுறங்கிற முடிவுக்கு வந்து வீடியோ போட்டு அதையும் வெளிப்படையா எல்லாத்தையும் காமிச்சிருக்காரு. கடைசியில அவளை லாரி ஏற்றி கொண்டுட்டாங்க. எம்ஜிஆருக்கும் லாரியை தான் ஏத்துனாங்க, தப்பிச்சுட்டாரு. ஜெயலலிதாவுக்கும் லாரியை தான் ஏதோ பண்ணிட்டு கிடந்தாங்க. அந்த அம்மா அது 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 முடியல. இதே மாதிரி இவங்களுடைய பாரம்பரியம் தானே இதுதானே. திமுக காரங்கன்னா இப்படித்தான், திமுக ஆட்சின்னா இப்படித்தான் நடக்குங்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி கடைசி வரைக்கும் பாருங்க, சிறுபான்மையினருக்கு நாங்க தான் தோழோம், சிறுபான்மையினர் போட்ட பிச்சையில தான், ஓட்டுல தான், பிச்சையில தான் நாங்க ஆட்சி நடத்துறோம், இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஜகபர் அலி மட்டும் யாரு? அவர் முஸ்லீம் தானே, அவர் சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர் தானே. தூத்துக்குடியில வந்து வில்லேஜ் ஆபீசரா வேலை பார்த்து வெட்டி கொண்டாங்களே வில்லேஜ் ஆபீசரா, அவரு யாரு? கிறிஸ்டின் தானே, அவரும் சிறுபான்மை தானே. உங்க ஆட்சியில நடந்த விஷயத்தை தான் நான் சொல்றேன், ரெண்டை தான் நான் சுட்டி காணிச்சிருக்கேன். இன்னும் நிறைய இருக்கு இதை மாதிரி பேசினா சொல்றேன். அதனால இவங்க இப்படித்தான் பண்ணுவாங்க. அது வந்து பாதிக்கப்பட்டவன் யாரு அப்படின்னு பாக்குறாங்க திமுக. அது பாதிப்பை ஏற்படுத்தினவன் யாரு? அவன் முஸ்லீமாவே பாதிப்பை ஏற்படுத்துறவன், அதாவது பாதிக்கப்பட்டவன் முஸ்லீமாவே இருந்தா கூட பாதிப்பை ஏற்படுத்தினவன் திமுகவா இருந்தா, இவங்க உள்ள நோண்டி பாருங்க, அந்த மணி கனிம வளையத்துல அவ்வளவு பேரும் திமுக காரன் தான் சார் இருக்கான்.
2023 அதுக்கு பர்மிட் முடிஞ்சுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சார்.
ஆமா, இன்னைக்கு வந்து அதுக்கு நடவடிக்கை எடுத்தோம், அவருக்கு மேல அதை என்னது இவ்வளவு இதை நாங்க சீஸ் பண்ணோம், அதெல்லாம் இன்னைக்கு இதென்ன இது பெருசாயிட்டு. ஒரே ஒரு விஷயம் தான் சார், அண்ணாமலைங்கிற ஒரு மா மனிதர், அந்த ஐபிஎஸ் அதிகாரி தமிழக பாஜகவினுடைய தலைவரா மட்டும் வராம இருந்திருந்தாருன்னு வச்சிருங்க, அவர் வந்து கர்நாடக மாநிலத்துல அந்த ஐபிஎஸ் பணியே கண்டினியூ பண்ணிட்டு இருந்தாருன்னு வச்சு, போலீஸ் காவல்துறை பணியே தொடர்ந்து இருந்தாருன்னு வச்சிருங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டுல எந்த இதுக்குமே தீர்வே கிடைச்சிருக்கு. அது கேரளாக்காரன் குப்பையை அள்ளி கொண்டு போய் இந்த தமிழ்நாட்டை குப்பை தொட்டி ஆக்கி கொண்டு போய் குப்பையை கொட்டிட்டு இருந்தாங்க கூட அதுக்கு விடிவு காலமே வந்திருக்கு. யார் யார் வந்தாலும் யார் யார் பேசினாலும் அதுக்கு முடிவே இல்லை. annamalai பேச திருப்பி அள்ளிட்டு வந்து போடுவேன், முடிவு கிடைச்சிட்டா இல்லையா? அதே மாதிரி இந்த ஜகபர் அலியுடைய சாவுக்கும் மரணத்துக்கும் வந்து annamalai பேசினார், குரல் கொடுத்தார். annamalai இதை எடுத்தார், கையில எடுத்தார். அதுக்கு பிறகு அறக்க பறக்க நாங்க அதை செய்தோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி கற்பழிக்கப்பட்ட சம்பவமா இருந்தாலும் annamalai அதை எடுத்து வெளியே பேசின பிறகுதான் அது வெளியே வருது. annamalai சவுக்கால எடுத்து அவரை அடிச்ச சாட்டையால எடுத்து அவரை அடிச்சுக்கிட்ட பிறகுதான் அது உலக இந்திய அளவு பிரச்சனையா மாறுது, இந்திய அளவு கவனத்தை ஈர்க்குது. அதே மாதிரிதான் இப்பவும் இந்த ஜகபர் அலியினுடைய விஷயத்த மரணத்திலையும் வந்து அவரை கொலை செய்யாத விஷயத்திலையும் சரி இதுதான் நடக்குது. அவர் இப்ப எடுத்துட்டாரு, என்னமோ வந்து பூசி மொழிக்கு டிரைவரை கைது பண்ணி என்ன சார் இது? எங்க கனிம வளத்துக்கு வந்து எல்லாம் அள்ளிட்டு போறாங்க, மணலோ இல்லைன்னா கல்லையோ அள்ளிட்டு போறாங்க அப்படின்னா அதை சட்டத்துக்கு புறம்பா எடுத்துட்டு போறாங்க. லைசன்ஸ் தீந்து போச்சு, பழையபடி என்ன சார் இவரு ஒரே ஒரு பில்லை வச்சுட்டு காலையில இருந்து ஒரு நாள் 24 மணி நேரத்துல பல ட்ரிப் அள்ளி அள்ளி வெளியே கொண்டு வச்சுட்டு அதே லாரி, அதே நம்பரு, அதே பாஸ் இப்படியே வச்சுட்டு ஓட்டக்கூடிய அரசாங்கம் தானே இது நடந்துட்டு இருக்கு. அவ்வளவும் கொள்ளை தானே, அதை கொள்ளை அடிச்சுட்டு இருக்காங்க. லைசன்ஸ் இல்லாம பண்ணிருக்காங்க. அடுத்த டிரைவர் மட்டும் தான் கைது. என்ன கணக்கு அது? அவ்வளவுதான். டிரைவருக்கு மேல பழிய போட்டுட்டு இவங்க எல்லாம் டிரைவர் குடும்பத்தை நான் பாத்துக்கிறேன், சரி முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இவ்வளவு இப்படிப்பட்ட ஒரு அரக்க கணம் குணம் படைத்த ஒரு ஆட்சி தான் இப்ப நடந்துட்டு இருக்கு. இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒருத்தர் புகார் கொடுக்கிறார் சார். யார்கிட்ட கொடுக்கிறாரு? வட்டாட்சியர்கிட்ட கொடுக்கிறார். அதுக்கு பிறகு அது கனிம வள மாவட்ட கனிம வளத்துறை துணை இயக்குநர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கிறாரு. அதுக்கு பிறகு யார்கிட்ட கொடுக்கிறாரு? கலெக்டர்கிட்ட கொடுக்கிறாரு. இது எப்படி சார் வெளியே தெரியும்? இது எப்படி உங்களை பத்தி உங்க கனிம வளத்தை எந்த நாய் கொள்ளையடிச்சிட்டு போகுதோ அவனுக்கு கவனத்துக்கு இது எப்படி போச்சுது? இது ஒண்ணு ஆட்சியா? இது என்ன? பேய் அரசாட்சி செய்தால் பிணம் தின்னும் சாஸ்திரங்கள், அதானே நடந்துட்டு இருக்கு. ஒருத்தர் வந்து இந்த மாதிரி புகார் கொடுக்கிறாரு. இந்த புகார்ல இவர் வந்து உங்களை பத்தி புகார் கொடுத்திருக்காருன்னு சொல்லி புகார் யார கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்களோ அந்த குற்றவாளியோ, குற்றவாளிக்கு வந்து நீங்க கலெக்டர் ஆபீஸ்ல இருந்தும் வட்டாட்சியர் தாசில்தார் அலுவலகத்துல இருந்தும் நீங்க தகவலை கொடுத்து இவன் தான் ஏன் உன்னை பத்தி கம்ப்ளைண்ட் சொல்றான்னா, இத மாதிரி ஒரு கேவலமான கேடுகெட்ட ஆட்சி எங்கேயா நடக்குமா? இது தப்பு செய்யறாங்க, மணல் கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அதிகாரிகள் எல்லாம் என்ன செய்யணும்? தப்பு செய்தவன் எவனா இருந்தாலும் அவனை பிடிச்சி அவனுக்கு தண்டனை கொடுக்கணும், அதை நிப்பாட்டணும், அதுதானே செய்யணும். இல்ல அதுக்கு தானே ஐபிஎஸ் ஐஏஎஸ் எல்லாம் எதுக்கு சார் படிச்சுட்டு இவங்க வந்திருக்காங்க? கேவலமான நிலைமைக்கு போயிட்டு சார் நாடு. ஒருத்தர் அதாவது இருக்கிறவன் ஒழுங்கா இருந்தா சிறைக்கிறவன் ஒழுங்கா சிறைப்பான், அவ்வளவுதான். அப்ப இருக்கிறவன் சரியில்லைன்னா கீழ் மட்டத்துல படிச்சு ஐபிஎஸ் அதிகாரியாவே ஆனாலும் சரி, இல்ல ஐஏஎஸ் முடிச்சுட்டு வந்து அதிகாரியா கலெக்டராவே உட்கார்ந்தாலும் சரி, இந்த பன்றியோடு சேர்ந்த கன்றும் வந்து மலம் தின்னங்கிற கதை மாதிரி ஆயிடுது. அந்த அளவுக்கு கேவலமான ஒரு நிர்வாக சீர்கேடு நடந்து போச்சுங்கிற வேதனையை பதிவு பண்ண வேண்டியதா இருக்கு. உண்மையிலே இந்த தகவலை வெளியே தெரியப்படுத்தி இந்த மாதிரி பண்றதுக்கு காரணமா இருந்ததே வந்து இந்த அதிகாரிகள் மட்டத்துல செய்த தவறு தான். இதையும் சுட்டி காட்டினது annamalai தான், வேற யாருமே சுட்டி காட்டல. இவர் தான் முதல்ல ஆளு. இன்னும் சொல்ல போனா அந்த சம்பவத்தை பாதிக்கப்பட்டு இந்த மரணம் அடைந்தவர் வந்து அதிமுக சேர்ந்தவர். ஆனா annamalai வந்து முதல் நாள் அறிக்கை விட்ட பிறகுதான் ரெண்டாவது நாள் காலையில தான் எடப்பாடி பழனிசாமி, அதாவது அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரே அறிக்கை விடுறாரு. இது கண்டிச்சு கண்டனம் தெரிவிக்கிறார். அந்த அளவுக்கு அட்வான்ஸா, அந்த அளவுக்கு முதல் ஆளா வந்து முன்னால வந்து களத்துல நிக்கக்கூடிய ஆளா annamalai IPS இருக்காரு. அதை நம்ம அந்த இடத்துல பாத்துக்கணும். அவரு கையில எடுத்ததுனால இந்த அளவுக்கு இதை பத்தி பேசுறாங்க. நல்ல நீதி கிடைச்சுன்னா நல்லா இருக்கும். இது மேல் நடக்காத அளவுக்கு இருக்கணும்னா இல்லைன்னா கடுமையான தண்டனைக்கு உட்படுத்தணும். அப்பதான் மேற்கொண்டு நடக்காது. நீங்க அந்த குற்றவாளியே காப்பா இவங்க இருக்கிறது வரைக்கும் அப்படிதான் சார். ஒரே தீர்வு 2026 இவங்களை வீட்டுக்கு அனுப்பணும். திமுகவுக்கு கொல்லி வைக்கிற தேர்தலாக 2026 தேர்தல் இருக்கணும்னு நான் நம்புறேன். அது மட்டும்தான் இதுக்கு தீர்வா இருக்கும்.
இப்போ மற்ற விஷயத்துக்கெல்லாம் சமூக போராளிகள், இந்த இஸ்லாமிய அமைப்புகள்லாம் வந்து முதலாள குரல் கொடுப்பாங்க இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம். இப்போ ஏன் சார் அமைதி இருக்கு?
கட்சியை கலைச்சிட்டு போயிட்டாங்க சார். SDPIன்னு ஒரு கட்சி, தமிழக முஸ்லிம் முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி, மனிதநேய மக்கள் கட்சின்னு ஒரு மண்ணாங்கட்டி கட்சி. இவங்க எல்லாம் மனுஷங்களானே தெரியல. அப்ப நீங்க எல்லாத்துக்கும் ஜாதி மத ரீதியாவே செய்துட்டு கிடக்குது இந்த கும்பல். ஆனா ஒருத்தர் செத்து போயிருக்கான், அவன் நல்ல காரியம் பண்ணியிருக்கான், அதை நீங்க பாக்கணும். அவன் வந்து நல்ல விஷயத்துக்காக போராடி அந்த இடத்துல அவனை கொலை செய்யப்பட்டிருக்காரு. அநியாயமா ஒரு உயிரை வந்து பறிச்சிருக்காங்க. அவன் இவங்களுக்காக வேண்டி கூட குரல் கொடுக்கலன்னா நீங்க என்ன சமுதாயத்துக்கு என்ன மண்ணை பண்ண போறீங்க? ஆளூர் சானவாசன்னு ஒருத்தர் இருக்காரு, இருக்காரா இல்லையான்னு தெரியல. இவங்கெல்லாம் எதுக்கு வந்து இவங்கெல்லாம் பொது வாழ்க்கை அரசியல் இதுக்குன்னு வராங்கன்னு தெரியல. இது முதல் அந்த முஸ்லீம் சமுதாயத்தை சார்ந்தவங்களை தான் நான் இப்ப திட்டுறேன், வேற யாரையும் நம்ம சொல்லலை இப்போ அந்த இடத்துல. அதுக்கு பிறகு நீங்க வந்தீங்கன்னா இந்த கேடுகட்ட ஆட்சி என்னைக்கு வந்துச்சு, அதுக்கு பிறகு இந்த சமூக போராளியாக இருந்த மாறின அந்த அதாவது இன்ஸ்டன்ட் போராளியா வந்த நடிகர்கள் சிறை உலகை சேர்ந்தவங்க. ஏன் அமீர்னு ஒரு பெரிய ஆள் உண்டு இல்ல, பெரிய ஒரு சமூக போராளி தானே, எங்க போய் ஒளிஞ்சிட்டு கிடக்கிற அந்த ஆளு? பேசணுமா வேண்டாமா, கண்டிக்கணுமா வேண்டாமா? இப்ப செய்யறவன் திமுக காரனா இருந்தா நாங்க நவ தோரத்தையும் மூடிக்கிடுவோம்னா இது என்ன வழிமுறை? இது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். அதாவது எல்லா விஷயத்துக்கும் நாங்க தான் வந்து மக்களோட இருக்கணும்னு சொல்லி கம்யூனிஸ்ட்காரன் சொல்லுவான், எங்க போய் ஒளிஞ்சிட்டு சீனாவுக்கு போயிட்டானோட ஒரு கண்டனம் கூட இல்லை, பேசாம அப்படியே இருக்காங்க, அவ்வளவுதான். ஆனா மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, மக்கள் வந்து கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் உண்மையிலே பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப நாளும் மக்களை ஏமாத்திலாம் பண்ண முடியாது சார். கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கும் எல்லாம் புரிய ஆரம்பிச்சுட்டு புரியுது இப்போ. அதனால ரொம்ப நாள்லாம் ஏமாத்த முடியாது. என்ன ஒரு வருஷம் தானே இருக்கு.